ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? அடிக்கடி என்ன பாடுறதுனே தெரியாமல் போய் தவிக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய நம்பிக்கையை விடலை. நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி என்னுடைய நம்பிக்கையை விடலை. நானும் ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை என் மனசுக்குள்ளே இருக்குது. இன்னைக்கு அப்பாவுக்காக பாடுறேன். அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. உன்னோட கை கோத்து ஊரெல்லாம் சுற்றி வந்தேன், சந்தோஷமா நான் இருந்தேன். அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. பள்ளிக்கூடம் போய் வந்தா உன் பசிய நீ மறந்து அம்மா கிட்ட சண்டை போட்டு சாதந்தான் ஊட்டிடுவ. நீங்க இல்லாம பல நாள் பட்டினி தான், அம்மாவும் இல்லாம பாசத்துக்கு ஏங்குறனே. அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. இன்னொரு ஜென்மம் இருந்தா உங்களை என் வயிற்றில், இன்னொரு ஜென்மம் இருந்தா உங்களை என் வயிற்றில் நானும் சுமந்திடணும், தாயாக மாறிடணும். அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. நீ நடக்கும் பாதையெல்லாம் பூவாக பூத்திருப்பேன். நீ நடக்கும் பாதையெல்லாம் பூவாக பூத்திருப்பேன். வெயில் படாம கொடையான தான் இருப்பேன். அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. உன்னோட உருவத்தை தான் என்னோட நெஞ்சுக்குள்ள, உன்னோட உருவத்தை தான் என்னோட நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி வச்சிருக்கேன், மூச்சியா சேர்த்து வச்சிருக்கேன். அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. கந்த சட்டை போட்டுக்கிட்டு சைக்கிளும் ஓட்டிக்கிட்டு, கந்த சட்டை போட்டுக்கிட்டு சைக்கிளும் ஓட்டிக்கிட்டு, வெயிலு மேலே பார்க்காம கூலி வேலை செஞ்சுக்கிட்டு, வெயிலு மேலே பார்க்காம கூலி வேலை செஞ்சுக்கிட்டு, செல்லம்மா வளர்த்தீங்க அப்பா, நீங்க செல்லம்மா வளர்த்தீங்க அப்பா. அப்பா உன்னை போல இங்கு யாரும் எனக்கு இல்லை.
இன்னொரு ஜென்மத்திலும் உன் காலு செருப்பாக, இன்னொரு ஜென்மத்திலும் உன் காலு செருப்பாக நானும் தான் பிறந்திடணும், உங்களை தாங்கிடணும். அப்பா உன்ன போல இங்கு யாரும் எனக்கு இல்லை, அப்பா உன்ன போல இங்கு யாரும் எனக்கு இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் MS Meenakshi Ragini.